வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆடு அண்ணாமலை வந்து பெண்களுக்கு தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலமாக மாறுவதற்கு இன்னும் எத்தனை பெண்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையுள்ள மனிதன் போல வந்துட்டு நம்மளுடைய பிரியாணியோட அண்ணாமலை ஒரு கேள்வியை வந்துட்டு கேட்டிருக்கிறாரு. அவர் கேள்வியில வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகள், பாலியல் குற்றச்சாட்டுக்கான நபர்கள் மீது நடவடிக்கை எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அண்ணாமலை இந்த கேள்வி கேட்டார்னாக்கா அது நியாயம் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தை பெண்களுக்கு இது போன்ற பாலியல் குற்றங்களோ இந்த பாலியல் துன்புறுத்தலோ நடந்தாக்கா அது குறித்து எந்த பெண்ணும் புகார் கொடுப்பதற்கு கூட அஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டில் திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு சீண்டல்கள் நடந்தா கூட, பெண்களுக்கு எதிராக ஒரு சிறிய விஷயங்கள் நடந்தா கூட மக்கள் உடனடியாக பொது இடத்த கோபத்தையும் காட்டுறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக வந்து புகார் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு இதாயிட்டு இருக்குது. நிச்சயம் பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறையில சில கருப்பாடுகள் இருக்கலாம், அவர்கள் வந்து சில தவறுகள் செய்து ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து இந்த விஷயம் இது போன்ற பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனைகள் வந்து வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றதை பார்க்க தான் முடியுது. எல்லா பாலியல் குற்றங்கள்லையுமே அவன் கட்சி ஆதரவாளனா இருந்தாலும் சரி, அவன் எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆதரவாளனா இருந்தாலும் சரி, இல்லது திமுக கொடியை வச்சுக்கிட்டு காரில் சுத்திக்கிட்டு அது மூலியமா பெண்களை சீண்டலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை காட்டக்கூடிய நபர்களாக தான் சரி, யாரா இருந்தாலும் பெண்கள்கிட்ட தவறா நடந்துக்கிட்டா இந்த திமுக ஆட்சியில அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுன்றதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு விஷயம் வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு குற்றவாளிகளை கைது செய்வதற்கான வேலையை தமிழ்நாடு அரசு தகுந்த அழுத்தத்தை காவல்துறைக்கு கொடுத்து பெண்கள் மீது தாக்குதல் நடத்துகின்ற குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத மாற்று கருத்தே இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்களே, நீ உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலமான உத்தரப்பிரதேசம், அதாவது வந்துட்டு நரேந்திராவுக்கு அடுத்த அவதாரமாக நீங்க சொல்லப்படுகின்ற அயோக்கி ஆதித்யநாத், சாரி யோகி ஆதித்யநாத், ஆமா அந்த அயோக்கிய பையன் ஆள்ற மாநிலத்துல தமிழ் பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூலிப்படைகள் கொலை செய்வதற்காக தான் பயன்படுத்தப்படுவாங்க. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு பத்தாயிரம் டு பதினையாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், கூலிப்படையினர் வந்து கற்பழிப்பாளர்களா மாறி போய் பெண்களை மீது வந்துட்டு பாலியல் வன்கொடுமை நடத்தக்கூடிய அளவுக்கு பதினையாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு பெண்ணை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அவர்களை பலாத்காரம் செய்து கொலை செய்யவும் அங்க கேவலம் பதினையாயிரம் ரூபாய் பணத்துக்கு.
பதினையாயிரம் ரூபாய் பணத்துக்காக கூலிப்படைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்க பாலியல் குற்றங்கள் செய்து பாலியல் வன்கொடுமைகள் செய்து கொலை செய்யற அளவுக்கு வந்துட்டு அங்க கேடுகெட்ட சம்பவம் நடந்துட்டு இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல ஒன்னு ரெண்டு சம்பவம் குற்ற சம்பவங்கள் நடக்குதான் செய்யும். அது எங்கேயும் வந்துட்டு மாற்று கருத்து இல்லைங்க. நீங்க அவசரப்பட்டு இன்னைக்கு வந்து வார்த்தையை விட்டுட்டீங்க, நாளைக்கு கண்டுபிடிச்சாக்கா. இப்ப அண்ணாமலை நீங்க குதிச்சிருக்கீங்க இந்த கிளாம்பாக்க விஷயம், கிளாம்பாக்கத்துல வடமாநில பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருக்குது ஆட்டோ டிரைவர்களால. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதையும் ஒரு உண்மையான நேர்மையான அறத்தோட வாழக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணுக்கு வந்துட்டு உதவி செய்து காவல்துறையில புகார் கொடுத்து கடைசி வரைக்கும் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பா இருந்து காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்கிற வரைக்கும் அவர் கூட இருந்திருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு காவல்துறையும் அந்த குற்றவாளிகளை வந்துட்டு விரைவாக தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா தெரியுது. ஆனா உங்களுடைய பாஜக கட்சியில எத்தனை பேர் மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் உங்கள் கட்சி பெண்களே வச்சிட்டு இருக்கிறாங்க, ஒரு நடவடிக்கை இல்லை. ஏன் நம்மள நான் தெரியாம கேட்கிறேன், தமிழ்நாட்டுல வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க, அதுக்கு முக்கியமான காரணம் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற வெளிப்பட தெரியும். ஏன் நம்மள இந்த உங்களுடைய பொருளாதார பிரிவுடைய தலைவராக இருந்தாரு எம் எஸ் ஷா, அவர் மேல வந்துட்டு ஏற்கனவே பல முறையில வந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்துட்டு வைக்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனா அப்பெல்லாம் நீ வந்துட்டு எந்த ஒரு நடவடிக்கை, நீ நேர்மையானவனா இருந்தாக்கா என்ன பண்ணிருக்கணும், அவர் மேல நடவடிக்கை எடுத்து நீயா கம்ப்ளைண்ட்டை போலீஸ்ல கொடுத்து அந்த எம் எஸ் ஷாவை வந்துட்டு கைது பண்றதுக்கு உதவி பண்ணியிருக்கணும். ஆனா நீ என்ன பண்ண, அவனோட அவன்கிட்ட காசை வாங்கிட்டு அவனை வந்து காப்பாத்துற வேலையை பண்ண. ஆனா தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் அந்த எம் எஸ் ஷாவை வந்துட்டு பா போக்சோ சட்டத்துல நீ கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த எம் எஸ் ஷாவுடைய ஐக்கியத்தான அட்டுழித்தனத்தை பத்தியெல்லாம் நீ பேசவே இல்லை. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, அவன் கட்சியில இருக்கக்கூடிய விழுப்புரத்துல இருக்கக்கூடிய வேட் வரதராஜன் மேல எத்தனை பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்குது, உன் கட்சி பெண்களே கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அவனுக்கு வந்துட்டு இன்னமும் அந்த மாவட்டத்துல வந்துட்டு முக்கிய நிர்வாக பதவியை கொடுத்துட்டு அவனுக்காக எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறே, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொன்னி அந்த அண்ணாமலை இதையெல்லாம் பேசுறதுக்கு. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா தான் இருக்குது. உங்களுடைய சங்கி ஆட்கள் வட மாநிலம் வரக்கூடிய நபர் இவர்களால தான் இப்ப இந்த கிளாம்பாக்கம் விஷயத்தை நான் திரும்பவும் சொல்றேன். அந்த பெண்ணுகிட்ட அத்துமீறி நடந்துகிட்டவன் யாரா இருப்பான்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அவன் பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினரா இருப்பான், இல்லை ஆதரவாளனா இருப்பான் அப்படின்ற எந்த வித மாற்று கருத்து இல்லை. எது எப்படினாலும் சரி, அண்ணாமலை அவர்கள்லாம் இந்த விஷயத்துல பேசவே தகுதி இல்லை. ஏன்னா உங்களுடைய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களே பெண்களை கற்பழிக்கிறதுக்கு வெறும் பதினையாயிரம், உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச தகவல் தெரிஞ்சு உத்தரப்பிரதேசம் எத்தனை மாநிலங்கள் இந்த மாதிரி அயோக்கியத்தனங்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்க தெரியல. எங்க பதினையாயிரம் ரூபா கொடுத்தாக்கா ஒருத்தர் ஒரு பொண்ணை கற்பழிக்கிற அளவுக்கு ஒருத்தர் பாலியல் குற்றவாளியா அங்க கூலிப்படைகள் இருக்கு அப்படின்னாக்கா இந்த கேடுகட்டத்தனங்கள் பேசுறதுக்கு அருகதை இல்லாத அண்ணாமலை தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த மாதிரி போன்ற சம்பவங்கள் குறித்து பேசுவதற்கு தகுதி இல்லை, அருகதை இல்லை. இதில் குறித்து என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களை நேரடியாக அரசுகிட்ட கேள்வி கேட்பாங்களே தவிர அண்ணாமலை நீ எல்லாம் கேட்கிற அளவுக்கு குத்துளியும் இதில் அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.